எனக்கும் எனக்கும் இடம் இடம் உண்டு உண்டு அருள் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு கார்த்திகை விளக்கு கார்த்திகை விளக்கு பெண்களுடன் திருக்காவடி சுமக்கும் தொண்டருடன் தினம் சூட்டிடும் ஞான மலர்களுடன் ஒரு புல்லாய் முளைத்து தடுமாறும் புல்லாய் முளைத்து தடுமாறும் எனக்கும் இடம் உண்டு அருள் மணக்கும் முருகன் மலர் நேற்றைய வாழ்வு அலங்கோளம் அருள் நெஞ்சினில் கொடுத்தது நிகழ்காலம் காலம் நேற்றைய வாழ்வு அலங்கோளம் அருள் நெஞ்சினில் கொடுத்தது நிகழ்காலம் வரும் காற்றில் அணையா சுடர் போலும் இனி கந்தன் தரு தருவான் எதிர்காலம் எனக்கும் இடம் உண்டு அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு ஆடும் மயிலே என் மீனி அதில் அழகிய தோகை என் உள்ளம் ஆடும் மயிலே என் மீனி அதில் அழகி நான் உள்ளம் என்னும் தோகையினால் கந்தன் உறவு கண்டேனாகினாள் உறவு கண்டேனாகினாள் எனக்கும்